அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம திருப்பதி அன்னதான கூட ஸ்பெஷல் சட்னி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாருமே இந்த சட்னியை சாப்பிட்ருப்போம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதே சட்னியை அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம், ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் வந்து நம்ம இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இதில் இப்போ நம்ம அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு காஞ்ச வரமிளகா சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு ரெண்டு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா வறுபடணும். அதே மாதிரி இந்த மிளகாயும் வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கணும். இந்த ரெண்டு மிளகாயும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா ரெடியாகி வரட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி ரெடியாக இருக்குது. அந்த பச்சை மிளகாலாம் பாருங்கள், தோலே நல்லா மாறி எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலே நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கி நல்லா மேஷ் ஆகி வர அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தக்காளி நல்லா மேஷ் ஆகி நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் வந்து நல்ல ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காயை வந்து துருவி தேங்காய் துருவலாக ரெடி பண்ணியிருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்டுலேயே வந்து இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி நம்ம வந்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த பருப்பு இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுது. இப்போ ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்ச வரமிளகா பச்சை மிளகா ரெண்டையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம அந்த மீதி பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம இதை மட்டும் தனியாக தான் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சிருந்த அந்த தக்காளி தேங்காய் அந்த விழுதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவும் விட வேண்டாம். விடாமல் ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி தேவைப்படுறதுனால பாருங்கள் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக தான் அரைக்கணும். அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை நல்லா கெட்டியாக அரைச்சி பாருங்கள், இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட திருப்பதி தேவஸ்தான அன்னக்கூடா ஸ்பெஷல் சட்னி ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நீங்கள் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. வேணும்னா நீங்கள் எல்லா டிஃபனுக்கெலாம் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நீர்க்க விட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதை வந்து நீங்கள் சாதத்தில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். டிஃபனுக்கும் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த அன்னதான கூட சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.